உலகில் பல்வேறு நிலப்பரப்புகளை ஆண்ட சோழர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகு முப்படை கண்டு உலகை நடுநடுங்க வைத்த மேதகு பிரபாகரன் அவர்கள் எங்களின் முகம் முகவரி, தமிழினத்தின் தமிழ் பேரினத்தினுடைய முகமாக திகழ்ந்த ஒரு மாவீரன், புறநானூற்று வீரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நம் தலைவர் நம் இனத்தை இந்த நூற்றாண்டில் காக்க வந்த மாபெரும் தலைவர், வல்வெட்டித்துறையில் பிறந்து உலக வல்லாதிக்கங்களின் ஆணவங்களை வெட்டி தமிழ் இனத்தை காக்க தமிழர் படையை கட்டி ஈழ ஈழத்தில் ஆண்ட நம் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
ஈழத்தமிழருக்காக பாடுபட்ட அண்ணன் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏன் அவர் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காரணம் ஏதாவது அவர் ஏன் ரொம்ப பிடிக்கும் காரணம்?
அவர் மக்களுக்காகவே பாடுபட்டவர். நான் தமிழர்களுக்காக, முக்கியமாக தமிழர்களுக்காக அவர் பாடுபட்டவர், தமிழினத்தை அழிக்கிறதுக்காகவே. அதனால அவர் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
நன்றி.
தலைவர் பிறந்த நாளுக்காகவும் நாளைக்கு மாவீரர் நாள் நிகழ்வுக்காகவும் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
அக்கா, எதனால தலைவரை, அதாவது உலக தமிழர்கள் கொண்டாடுறாங்க?
இது எப்படி சொல்கிறது, தலைவரை தலைவரை கொண்டாடாத கொண்டாடாதவங்க தமிழராக இருக்க வாய்ப்பே கிடையாது. தலைவர் யார் என்று நமக்கு தெரியாத போதிலும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்லாம் தலைவர் யார் என்றது தமிழர்கள் எல்லாருக்காக எல்லாருக்கும் காட்டினவர். ஸோ வந்து தலைவரை இப்போ நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப தூக்கி வச்சுட்டு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு இங்கே நடக்க இங்கே பரமக்குடியில் நிகழ்வு நடக்குது. இங்கே குருதி கொடை சார்பாக வந்து குருதி எடுத்துட்டு இருக்காங்க. நானும் இதில் பங்கேற்று குருதி கொடுத்தேன். அதில் ரொம்ப மகிழ்ச்சி.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் இது முன்னெடுத்திருக்காங்க அந்த குருதிக்குடை பாசறையில இருந்து இந்த மாதிரி ப-
குருதி கொடை பாசறை இந்த நிகழ்வுக்குன்னு இல்லை, எல்லா நிகழ்வுகளும் பொது நிகழ்வுகள் எல்லா எல்லாற்றுக்கும் அண்ணன் பிறந்த நாளுக்கும் சரி, தலைவர் பிறந்த நாள் எதுவாக இருந்தாலும் குருதி அளிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஆனா எதுக்காகன தலைவர், அதாவது மேதகு பிரபாகரன் அவர்களை உலக தமிழர்கள் எதனால கொண்டாடுறாங்க?
உலகத் தமிழரின் ஒற்ற ஒப்பற்ற தலைவர் பிரபாகரன் தமிழரின் மேம்பாட்டிற்காக அளப்பற்ற ஆற்றலால் உழைத்தவர். தமிழருக்கு தனி தனி தேசியம் அமைய வேண்டும் என்பதில் தன்னிகரற்ற உழைப்பாளராக இருந்தார். மேலை நாட்டு ஆதிக்கத்தின் அஞ்சல்கள் இது மிரட்டல்களுக்கு அஞ்சாமல் தைரியத்துடன் போராடினார். அவரின் அளவிற்கு தமிழருக்கு தமிழரின் வளர்ச்சிக்காக போராடியவர் யாரும் கிடையாது.
ஆனா இன்னைக்கு சொல்றாங்க தமிழின தலைவர் கலைஞர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா தமிழ் தேசியர்கள் வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து தலைவராக ஏற்றுறீங்க. இது எப்படி கம்பேரிசன்
அதாவது திராவிடர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒப்பற்ற தலைவர் வந்து பிரபாகரன் தான். தமிழகத்திற்கு ஒரே தலைவர் தான் பிரபாகரன் தான்.
ஐயா வணக்கங்க. உங்களுடைய பெயருங்க ஐயா?
என்னோட பெயர் சுந்தர். நான் செய்யார் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர்.
சரிங்க ஐயா. அது மேதகு பிரபாகரன் ஐயாவை உலக தமிழர்கள் ஏன் ஐயா கொண்டாடுறாங்க அவருடைய பிறந்த நாளை?
அவர் மக்களுக்காக போராடி தன் குடும்பத்தையும் அனைத்தையும் இழந்திருக்காரு. அது நன்றி நன்றி தெரிவிக்கும் வகையில் நாங்கள்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கோம். இதுக்கு அறவையில் போராடி அண்ணன் நம் தமிழ் தேசியத்தை காக்கிறதுக்காண்டி அவர் ரொம்ப அரும்பாடுபட்டுட்டு இருக்காரு. அவருடைய லட்சியங்கள் வெல்லும். அவருடைய பிறந்தநாள் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் இது நல்லபடியாக அந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்கணும். அதுக்காண்டி நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
சரிங்க. அப்போ உண்மையான தமிழினத்தின் தலைவர் யாருங்க ஐயா? இங்கே இங்கே வந்து திராவிடர்கள் வந்து கலைஞர் கருணாநிதியை சொல்கிறாங்க. அங்கே கலைஞர் கருணாநிதி உண்மையான தமிழின் தலைவரா இல்லை அல்லது மேதகு பிரபாகரன் ஐயா வந்து தலைவர் வந்து உண்மையான தமிழினத்தின் தலைவருங்களா?
உண்மையான மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் தான்.
சரி.
ஐயா, உலக தமிழர்கள் எதனால தலைவரை கொண்டாடுறாங்க? மேதகவி பிரபாகரன் அவர்களை எதனால கொண்டாடுறாங்க?
இந்த உலகத்தை உருவாக்கின கடவுளை நாம் இது வரைக்கும் நே நேரில் யாரும் பார்த்தது கிடையாது. மக்களை காத்து காக்கிறவங்க தான் கடவுளுங்க. காத்து ஜிஓடி அதை தான் காடுன்றவங்க. ஈழத்தில் வந்து நம் இன மக்களை வந்து கொன்று குவிக்கும் போது, பெண்களுக்கு பாலியல் கொடுமைகள் என்னும் போது, ஒரு தலைவனா ஒரு மனிதனா ஒரு கடவுளா வந்து அந்த மக்களை காத்து அறவழியில் நின்று இந்த நூற்றாண்டில் இருந்த தலைவர் மேதகு பிரபாகரன் மட்டும்தாங்க. அங்கே அதனால தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் உண்மையான தமிழினத்தின் தலைவர் வந்து நம்ம தலைவர் பிரபாகரன் தாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அவரை ஒரு தீவிரவாதி மாதிரி வல்லாதிக்க வந்து கடைபிடிச்சு வல்லாதிக்க அவங்கள காட்டியிருந்தாங்க. அந்த போலி பிம்பத்தை உடைச்சி தலைவர் பிரபாகரனை பற்றியான உண்மையான விளக்கத்தை நம்ம அண்ணன் சீமான் நம்ம மக்களுக்கு சொல்லியிருக்காரு. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், எப்படி மக்களை காக்கணுன்றது அற வழியில் நின்று அறப்போர் செஞ்சு செஞ்சவர் நம்ம நம் தலைவர் பிரபாகரன். உதாரணத்துக்கு கரூரில் நடிகர் விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு சென்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழக்கிறாங்க. ஆனால் இவர் தன்னை பார்க்க வந்த மக்களை கூட இருந்து காக்காம அவங்களுடைய துன்பத்தில் பங்கு பெறாம ஓடுகாலன் மாதிரி ஓடுனா என்ன அர்த்தங்க? ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், காக்கணுங்க இங்க. அதனால ஒவ்வொரு தமிழருக்குள்ள உள்ளத்துல உண்மையான தமிழின தலைவர் நம் தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா தான்.
நன்றி.
தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதில் பெரிய விருப்பம் இல்லை. ஏன்னா அடுத்த நாள் மறுநாள் மாவீரன் நாள் அதுன்றனால. ஆனால் காலம் கடந்தும் தலைவரை நாம் நினைவூட்ட வேண்டிய நினைவுகளும் சம்பவங்களும் நிறைய இருக்கு. சிங்கள பெண்ணின் கற்புக்கு களங்கம் விளைவித்து விடக்கூடாது என்பதற்காகவே எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சிங்கள வீரனை சிறையில் அடைத்திருந்ததை எந்த நிபந்தனையுமே இல்லாமல் விடுவிச்சார். போர் காலகட்டங்களில் சிங்கள வீரன் ஒருத்தனை கைது பண்ணுறாங்க. அவர் கல்யாணமாகி குறைந்த காலமே அங்கே இருந்திருக்காப்புல, குடும்பத்தோடு இருந்திருக்காப்புல, மனைவியோட. அவர் சிறையில் புலிகளுடைய சிறைகளில் இங்கே அடைக்கப்பட்ட பிறகு அந்த பெண் பெண்ணை பற்றி கொஞ்சம் தவறாக அக்கம் பக்கங்கள் பேச கணவர் தான் போய் சிறையில் இருக்காரு, அப்புறம் எப்படி இந்த பெண் கர்ப்பமானா என்று அந்த அரசல் புரசலாக பேசுவதை கண்டு அது சிறைகளுக்கு வந்து போக அது எப்படி என்று புலிகளுடைய இது கேட்கப்படும் பொழுது, நான் கணவரை சந்தித்து வந்த பிறகு கணவர் உங்க கூட இல்லை என்று தெரிந்த பிறகும் எப்படி நீங்க கர்ப்பமானீங்க, அந்த பெண்ணுடைய கற்புக்கு வந்து களங்கம் விதைக்கிற மாதிரி பேசுவதனால இது தலைவருடைய காதுகளுக்கு போய் அந்த போர் சூழல்ல ஒரு கைதியை விடுவிக்கணும் அப்படின்னா ஒரு நிபந்தனையோடு விடுவிப்பாங்க. ஆனால் அந்த வீரனுடைய சிங்கள வீரனுடைய குடும்பத்தை அழைச்சி பாதிரியார்கள்லாம் கூப்பிட்டு வச்சு, இந்த பெண் இங்கே இருந்தாங்க, ஒரு நாள் தாமதமாயிருச்சு, அதன் பிறகு சிறைக்குள்ளேயே ஒன்றாக நாங்கள் இருக்க வைக்கக்கூடிய கால சூழலாச்சு, அதன் பிறகுதான் அந்த பெண் கர்ப்பமானாங்க என்பதை அவங்க குடும்பத்துக்கு தெரியப்படுத்தி, அதன் பிறகு இது தவறாக பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே தலைவர் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சிங்கள வீரனுக்கு விடுப்பு கொடுத்தாங்க, விடுது விடுதலை பண்ணாங்க. இது போன்ற பல சம்பவங்கள் இருக்கு. சிங்களன் தமிழ் பெண்களை என்னென்னவோ பண்ணாங்க, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் தலைவர் நடத்திய முப்படை கண்ட இந்த பெரும் படையிலிருந்து சிங்கள பெண்களை சின்ன மனம் கசப்பாக ஒரு நிகழ்வுகளை கூட நடத்தப்படலைங்கிறது தான் உண்மை. இது போன்ற பல்வேறு சம்பவங்களை நம்ம சொல்ல முடியும். அதனால தான் காலம் கடந்தும் தமிழர்கள் சென்ற இடமெல்லாம் அடிக்க அடி வாங்கி வந்த பொழுது ஒரு இடத்துல திருப்பி அடித்தார். நூற்றாண்டு கண்ட ஒரு தலைவர். அவருக்காக தான் நம்ம காலம் கடந்தாலும் அவருடைய நினைவுகளை நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கணும். பிறந்த நாட்களை இன்னும் நூறு இல்லை இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்தாலும் சோழர்களுக்கு பிறகு உலகை நடுங்க வைத்தார், பெரும்படையை ஒழுக்கத்தோடு நடத்தினார் அப்படின்னா அது மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தான். அது எங்களுடைய முகம் முகவர் என்பதில் எங்களுக்கு பெருமை. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்தல்ல, அதை போற்றுவதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.